வணக்கம், நான் subavee veerapandian. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்காட்லாண்டிலே பிறந்த வில்லியம் முர்டோக் என்னும் இயந்திரவியல் பொறியாளர் பெர்மிங்ஹாமில் பணியாற்றி கொண்டிருக்கிற போது ஒரு சிறு நிகழ்வை கண்டுபிடித்தார். அவர் பணியாற்றி கொண்டிருந்த மது ஆலையினுடைய உரிமையாளர் அவரை பார்த்து, முன்பெல்லாம் நாங்கள் ஆலைகளை இயக்குவதற்கு குதிரைகளைத்தான் பயன்படுத்தினோம், இப்போது நீராவி இயந்திரங்கள் வந்திருக்கின்றன, இந்த நீராவி இயந்திரம் எத்தனை குதிரைகள் செய்யக்கூடிய வேலையை செய்யும் என்று கேட்டார். அதற்கு முர்டோக் கண்டுபிடித்து சொன்ன விடைதான், ஒவ்வொரு இயந்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் இருக்கிறது. சில இயந்திரங்கள் பத்து குதிரைகளின் திறன் கொண்டவை, சில இருபது குதிரைகளின் திறன் கொண்டவை என்று பிரித்தார். அன்றைக்கு அவர் சொன்ன அந்த சொல்தான் குதிரை திறன் என்பது இன்றைக்கும் ஹார்ஸ் பவர் என்கிற பெயரில் வழங்கி வருகிறது. உலகம் முழுவதும் ஹார்ஸ் பவர் என்கிற அந்த சொல்லை தந்தவர் வில்லியம் முர்டோக் தான்.